இரங்கற் குறிப்பு. தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை முன்னாள் உறுப்பினர் திரு we. Karuppasamy Pandian அவர்கள் இன்று 26/3/2025 அன்று காலை மறைவுற்ற செய்தியினை இப்பேரவைக்கு வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். திரு we. Karuppasamy Pandian அவர்கள் 1977, 1980ஆம் ஆண்டுகளில் ஆலங்குளம் தொகுதியில் இருந்தும், 1980, 84ஆம் ஆண்டுகளில் பாளையங்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் இருந்தும் மற்றும் 2006, 2011ஆம் ஆண்டுகளில் தென்காசி சட்டமன்ற தொகுதியிலிருந்தும் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு செவ்வனே பணியாற்றினார்கள். இம்முன்னாள் உறுப்பினர்களது மறைவால் அவரை பிரிந்து வருந்தும் அவர்தம் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் இப்பேரவையின் சார்பிலும் என் சார்பிலும் தெரிவித்துக் கொள்கிறேன். மறைந்த இப்பெருந்தகைக்கு மரியாதை செலுத்தும் வகையில் மாண்புமிகு உறுப்பினர்கள் அனைவரும் எழுந்து நின்று 2 மணித்துளிகள் அமைதி காக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். மாண்புமிகு உறுப்பினர் ER ஈஸ்வரன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருப்பூர் மாநகரத்தில் திடக்கழிவுகள் 1,20,000 டன் கொட்டி கிடப்பதாக தரவுகள் தெரிவிக்கின்றன. மாண்புமிகு நகராட்சித்துறை அமைச்சர் அவர்கள் சுற்றுச்சூழல் துறை அமைச்சரோடும் தொழில்துறை அமைச்சரோடும் இணைந்து திருப்பூர் மாநகரத்தினுடைய அந்த திடக்கழிவை அங்கிருந்து எடுப்பதற்கான அந்த வழிவகைகளை செய்வாரா என்பதை தங்கள் வாயிலாக அறிந்து கொள்ள விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த ஆண்டு குப்பைகளிலிருந்து மின்சாரம் தயாரிக்கிற திட்டம் கோவை மாநகரிலே தொடங்கியிருக்கிறது. அதுக்கு தேவையான குப்பைகள் கோவையில் மட்டும் இல்லை, அருகில் இருக்கிற நகரங்களிலிருந்து அங்கு கொண்டு செல்ல வேண்டி இருக்கிறது. அதற்காக தான் கோவையிலும் மதுரையிலும் முதல் கட்டமாக இருக்கிற குப்பைகளெல்லாம் சேகரித்து எரிபொருளாக்கி மின்சாரம் தயாரிக்க வேண்டும் என்று அதுக்கான திட்டம் தீட்டப்பட்டு வழிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எனவே கோயம்புத்தூரில் ஆரம்பிக்கும் போது திருப்பூரில் இருக்கிற குப்பைகள் நிச்சயமாக அதை அப்புறப்படுத்துவதற்கு
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த பேரவையில் இருக்கக்கூடிய பலர் காவல் நிலையம் வேண்டியும் தீயணைப்பு நிலையம் வேண்டியும் கோரிக்கைகள் தொடர்ந்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நேரில் நேர் பார்க்கிற போதும் எடுத்து வைக்கிறார்கள், கடிதம் மூலமாக எனக்கு அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் சேர்த்து ஒட்டுமொத்தமாக ஒரு சில புள்ளி விவரங்களை நான் சொல்ல விரும்புகிறேன். இந்த அரசு பொறுப்பேற்று 2021 தமிழ்நாடு காவல்துறையில் பல்வேறு மாவட்டங்களில் இதுவரை 72 புதிய காவல் நிலையங்கள் உருவாக்கப்பட்டு செயல்பாட்டிலே இருந்து வருகின்றன.
23 தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் நிலையங்கள் அறிவிக்கப்பட்டு அந்த 23 நிலையங்களும் திறந்து வைக்கப்பட்டு தற்போது செயல்பாட்டுக்கு வந்திருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மாநிலத்தின் நிதி நிலைமைக்கு ஏற்ப மாண்புமிகு உறுப்பினருடைய கோரிக்கைகளை கனிவுடன் ஒரே நேரத்தில் பரிசீலிக்கப்பட்டு சாத்தியக்கூறு இருக்கக்கூடிய இடங்களில் புதிய காவல் நிலையங்கள் மற்றும் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் நிலையங்கள் அமைப்பதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் க. அன்பழகன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, கும்பகோணம் 1989ஆம் ஆண்டு 3 மகாமகம் முடியும் போது ஒரு மகாமகத்திற்கு 12 ஆண்டு, 36 ஆண்டுகளாக இது பாதி தான் முடிந்திருக்கிறது. மீத பணி முடியவில்லை. மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் முதலமைச்சருடைய கவனத்துக்கு எடுத்துச் சென்று தாமதமாக இருக்கிற இந்த பணியை உடனடியாக விரைந்து முடித்து வர இருக்க 28ஆம் தேதி 28ஆம் ஆண்டு மகாமகம் வருகிறது. அதற்குள் இந்த புறவழிச்சாலையை முடித்துக் கொடுப்பார்கள் என்பதை தாங்கள் வாயிலாக.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த புறவழிச்சாலை அமைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் ஏற்கனவே நேரடியாக நானும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினரும் இந்த புறவழிச்சாலை அமைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நில எடுப்பு பணிகள் எல்லாம் மேற்கொள்ளுகிற பொழுது அலைன்மெண்ட்டை வந்து மறுபடியும் மாற்றணும்னு சொல்லிட்டாங்க. அந்த அடிப்படையில் இப்போ அலைன்மெண்ட்லாம் மாற்றப்பட்டு இப்போ நில எடுப்பு பணிக்கு வேண்டிய பணிகள் எல்லாம் இப்போ அது ஏற்பட்டு நிதித்துறைக்கு அவைகள் கோப்புகள் போயிருக்கிறது. அது நிதித்துறையுடைய கோப்புகள் அங்கே ஒப்புதல் பெற்று நில எடுப்பு பணிகளை எடுத்து இந்த ஆண்டே அந்த பணிகளை துவக்குவதற்கு வேண்டிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது.
மாண்புமிகு உறுப்பினர் அரவிந்த் ரமேஷ்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்முடைய பாராளுமன்றத்தினுடைய உறுப்பினர் அக்கா தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களுடைய நிதியில் கொட்டிவாக்கம் பகுதியில் 62.50 லட்சம் ரூபாய் நிதியில் ஒதுக்கீடு செய்து அந்த பணிகள் நடைபெற்று கொண்டிருந்தாலும் கூட அந்த பகுதியில் இருக்கின்ற பக்கத்தில் இருக்கின்ற நீலாங்கரை, ஈஞ்சம்பாக்கம் போன்ற பகுதிகளிலெல்லாம் மீன் விற்பனை அங்காடிகளை உருவாக்கி தர வேண்டும் என்று அமைச்சரிடம் நான் கேட்டுக்கொண்டு, ECR OMR இணைப்பு சாலையில் வடக்கு பகுதியில் உள்ள இடத்தில் நவீன மொத்த மீன் விற்பனை அங்காடி அமைத்து தந்து மீனவ சமுதாய மக்களுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றி தர பேரவைத் தலைவர் வாயிலாக அமைச்சர் அவர்கள் முன்வருவாரா என கேட்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஒரு இடத்தில் மீனங்காடி அமைப்பதற்கு தேவை இருக்குமானால் தொடர்புடைய உள்ளாட்சி அமைப்புகள் அதற்கு சொந்தமான இடத்தில் இடம் தேர்வு செய்ய வேண்டும். இடம் தொடர்பான தகவல்களுடன் மீனங்காடியின் எத்தகைய வசதிகள் ஏற்படுத்த வேண்டும் என்ற விவரங்களையும் எங்கள் துறைக்கு அளிக்கும் பட்சத்தில் மீன் அங்காடி அமைப்பது தொடர்பான கருத்துருவை மீன்வளம் மற்றும் மீனவ நலத்துறை தயாரிக்கும். மீன் அங்காடி அமைப்பதற்காகும் செலவினத்தில் ஒரு பகுதியை சம்பந்தப்பட்ட உள்ளாட்சி அமைப்புகள் ஏற்கும் பட்சத்தில் துறை மூலம் மீதமுள்ள நிதி ஆதாரங்களை கண்டறிந்து உரிய தொழில்நுட்ப ஆலோசனைகளை வழங்கி மீன் அங்காடி அமைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் ஐயப்பன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கடலூர் சட்டமன்ற தொகுதியிலே புதுக்கடை என்ற ஊராட்சியில் கடந்த 2 ஆண்டுகளாக மின்சாரத்துறை மூலமாக நிலங்கள் எல்லாம் கையகப்படுத்தி அந்த திட்ட மதிப்பீடுகள்லாம் தயார் செய்யப்பட்டு இன்னும் பணம் அந்த துறைக்கு வராமல் இருப்பதாக அறியப்படுகிறது. நிறைய வீடுகள் புதுச்சேரி பக்கத்தில் இருப்பதால் கடலூரை சேர்ந்த அருகிலே புதுவை மக்கள் அதிகமாக குடியேறி மின்சார பற்றாக்குறை இருந்து வருவதால் மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தாங்கள் வாயிலாக துறைக்கு செலுத்த வேண்டிய பணத்தை செலுத்தி அதை ஆவணம் செய்வார்களா என்று கேட்டு அமர்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் கடலூர் சட்டமன்ற தொகுதி புதுக்கடை திருப்பாப்புலியூர் பகுதியில் ஒரு புதிய துணை மின் நிலையங்கள் 110 kV துணை மின் நிலையங்கள் அமைப்பதற்கு நிர்வாக அனுமதி வழங்கப்பட்டு 1.8 ஏக்கர் நிலம் தேர்வு செய்யப்பட்டு வகைமாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றன. 18 கோடி ரூபாய் திட்ட மதிப்பீடுகள் தயார் செய்யப்பட்டு அதற்கான பணிகள் இப்பொழுது விரைவில் தொடங்க இருக்கிறோம்.
மாண்புமிகு உறுப்பினர் ஸ்டாலின் குமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, என்னுடைய துறையூர் தொகுதியில் வண்ணாடு ஊராட்சி மொத்தம் 33 கிராமங்கள் நம்ம அரசின் விதிமுறைக்கு உட்பட்டு சுமார் 18,000 மக்கள் தொகை இருக்கின்றார்கள். இவர்கள் பச்சைமலையிலிருந்து 45 கிலோமீட்டர் துறையூர் வந்துதான் இவர்கள் மருத்துவ உதவி செய்ய வேண்டும். ஏற்கனவே நம்முடைய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் அந்த பச்சைமலைக்கு வரும்போது அந்த மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையாக இதை அவர்களிடம் வழங்கினார்கள். அவர்களும் ஆட்சி வந்தவுடன் அதை செய்து தருவேன் என்று சொல்லியிருக்கார். நானும் எங்களுடைய உங்களுடன் மக்கள் முதல்வர் திட்டத்திலும் கோரிக்கையாக வழங்கியுள்ளேன். எனவே மாண்புமிகு அமைச்சர்கள் இதை நிறைவேற்றி தருவார்கள் என தங்கள் வாயில கேட்டு அமர்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இங்கே 2 துணை சுகாதார நிலையங்கள் அமைக்கப்பட்டு செயல்பாட்டில் இருக்கிறது. மன்ற உறுப்பினரின் கோரிக்கையேற்று மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய அறிவுறுத்தலை பெற்று இன்னும் ஒரு புதிய துணை சுகாதார நிலையம் அமைப்பதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதை தங்களின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் டாக்டர் எழிலன்.
திருமணம் முடித்தவர்கள் விசாக்காக பிரச்சனைக்கு வெளிநாட்டுக்கு செல்வதற்கான ஏதுவாக ஆன்லைன் மூலம் திருமண சான்றிதழ் பதிவு செய்ய வழி செய்யப்படுமா என்று பதிவுத்துறை அமைச்சரை தாங்கள் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பதிவுத்துறையினுடைய இணையதள பக்கத்தில் உள் சென்று திருமண பதிவிற்கு தேவையான அனைத்து விவரங்களையும் பூர்த்தி செய்து அதற்கு உரிய கட்டணத்தை செலுத்திய பின்னர் விண்ணப்பம் உருவாக்கப்படும். அதனை அச்சு பிரதிநிதி எடுத்து திருமண பதிவிற்கு பயன்படுத்தி கொள்ளலாம். பின்னர் இணையதளம் வழியாக பதிவு செய்வதற்கான நாள் மற்றும் நேரத்தினை முன்பதிவு செய்வதற்கான ஒப்புகை டோக்கன் பெறலாம். மேலும் பதிவு செய்யப்பட்ட திருமண சான்றிதழ்களில் திருத்தம் தேவைப்படினும் பதிவுத்துறை அலுவலகங்களுக்கு நேரிலே வராமல் இணையம் வழியாகவே விண்ணப்பித்து திருந்திய சான்றுகளை பெறும் வசதியும் தற்போது நடைமுறைப்படுத்தப்பட்டு உள்ளது என்பதனை மாண்புமிகு உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் KP Shankar.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மணலி கக்கன்புரத்தின் பகுதியுடைய முழுக்க முழுக்க ஏழை எளிய மக்கள், உழைக்கும் மக்கள் வாழக்கூடிய கக்கன்புரத்தில் உள்ள 4 பள்ளிகள் உள்ளது. நூலகம் உழைக்கும் மக்களின் குழந்தைகளுக்கு கல்விக்கு மிகவும் முக்கியமாக இருக்கும் என்பதற்காக எனது கோரிக்கையை ஏற்று நூலகத்தின் அமைக்கும் பணிகளை விரைந்து முடிக்க வேண்டும் என்று தங்களின் வாயிலாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, திருவள்ளூர் மாவட்டம் கக்கன்புரம் பகுதியில் நூலகம் அமைப்பதற்காக வரையறுக்கப்பட்ட விதிகளின்படி முதலில் பகுதி நேர நூலகம் மட்டுமே அமைக்க இயலும். பொதுமக்களின் பயன்பாடு மற்றும் உறுப்பினர்களின் எண்ணிக்கை அடிப்படையில் பகுதி நேர நூலகமானது தரம் உயர்த்தப்படும். சட்டமன்ற உறுப்பினர்கள் சொன்னது போல் ஏறத்தாழ ஒரு 12,500க்கும் மேற்பட்டிருக்கின்ற மக்கள் தொகையை கொண்டிருக்கின்ற அது பகுதியாக இருக்கின்றது. கண்டிப்பாக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு சென்று மிக விரைவாக அந்த நூலகம் கட்டுகின்ற பணியை நாங்கள் முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வோம் என்பதை தங்களின் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் பதில் உரை.
500 கிராம ஊராட்சிகளுக்கு அலுவலக கட்டடம் புதிதாக கட்டடம் கட்டப்படும். ஊரகப் பகுதியில் 500 அங்கன்வாடி மையங்களுக்கு புதிய கட்டடங்கள் கட்டப்படும். ஊரகப் பகுதியில் 500 முழு நேர நியாய விலைக் கடைகள் 61 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்படும். தமிழ்நாடு அரசின் பசுமை தமிழ்நாடு இயக்கத்தை முன்னெடுத்து செல்லும் வகையில் 1 கோடி மரக்கன்றுகள் நடப்படும். ஊரக பகுதிகளில் 500 அரசு பள்ளிகளில் 50 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் சுற்றுச்சுவர் கட்டப்படும். ஊரக பகுதிகளில் இயற்கை மற்றும் நீர்வள பணிகள் 500 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்படும். ஊரக பகுதிகளில் உள்ள மண் சாலைகள் 150 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஓரடுக்கு கப்பி சாலைகள் தர உயர்த்தப்படும். ஊரக பகுதியில் உள்ள தெருக்கள் மற்றும் சந்துகளை மேம்படுத்தும் பணிகள் 350 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்படும். ஊராட்சி ஒன்றிய பள்ளிகளில் குழந்தை நேய வகுப்பறைகள் 182 கோடி ரூபாயில் மதிப்பீட்டில் கட்டப்படும். ஊராட்சி ஒன்றிய பள்ளிகளில் பழுது பார்த்தல் மற்றும் புனரமைப்பு பணிகள் 60 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் மேற்கொள்ளப்படும். ஊரகப் பகுதியில் 800 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் உயர்மட்ட பாலங்கள் அமைக்கப்படும். துப்புரவு பணியாளர்களின் நலப்பணிகளுக்காக துப்புரவு தொழிலாளர்கள் நல வாரியத்திற்கு 5 கோடி ரூபாய் வழங்கப்படும். 10 ஊராட்சி ஒன்றிய அலுவலக கட்டடங்கள் புதிதாக கட்டப்படும். இந்த ஆண்டு நமக்கு நாமே திட்டத்தினை நிதி ஒதுக்கீடு 150 கோடி ரூபாயாக உயர்த்தப்படும். ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறையின் மூலம் கட்டப்பட்டுள்ள பல்வேறு அலுவலக மற்றும் பொது பயன்பாட்டு கட்டடங்கள் பராமரிக்க விரிவான பராமரிப்பு கொள்கை வகுக்கப்படும். பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக கிராமப்புறங்களில் மக்கள் அதிகமாக கூடும் இடங்களில் 1500 சமுதாய சுகாதார வளாகங்கள் கட்டப்படும்.
பேரவையின் இன்றைய நிகழ்ச்சிகள் இத்துடன் முடிவுற்றன. பேரவை மீண்டும் நாளை காலை 9:30 மணிக்கு கூடும். வணக்கம்.